ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். நாம் இப்போ செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலனை பார்க்க போகிறோம். ஸோ செப்டம்பர் மாதத்தினுடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் வருது. முதல்ல அதில் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு விசேஷமான நாள் அமாவாசையானது வருது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சாமவேதத்தினுடைய உபாகர்மா ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது சாமவேதக்காரர்களுக்கு. 7ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு எல்லா விதமான விக்கிரங்களை எல்லாம் போக்கக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது அன்னைக்கு வர்றது. 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஓணம் பண்டிகை. 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு புரட்டாசி மாசமானது ஆரம்பிக்கிறது. அன்னைக்கு தான் பௌர்ணமி விரதையும் சேர்ந்து வர்றது. ஏன்னா புரட்டாசி மாதம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், பெருமாளுக்கு ரொம்ப உகந்தமான மாசம்னு நம்ம சொல்லுவோம். 18ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு முன்னோர்களெல்லாம் நம்ம ஆராதிக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான நாள் ஆரம்பிக்கிறது 15 நாளைக்கு. அதில் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மகா பரணியும், 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மகா வியதிபாதமும், 25ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மத்தியாஷ்டமி அப்படிங்கிறதும், 26ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு அவிதவா நவமியும், 30ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதோஷமும் வருது. இப்பேற்பட்ட விசேஷமான நாட்கள் எல்லாம் இந்த செப்டம்பர் மாசத்துல வர்றது. இந்த மாசத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள், டிரான்சிட் ஆஃப் the planets என்னங்கிறத பார்ப்போம். ரிஷபராசியில குருவும், மிதுன ராசியில செவ்வாயும், சிம்ம ராசியில சூரியனும் புதனும், கன்னியா ராசியில கேதுவும் சுக்கிரனும், கும்பராசியில சனியும், மீன ராசியில ராகுவும் இருக்காங்க. ஸோ இதுல செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி கன்னியா ராசிக்கு சூரியனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி துலா ராசிக்கு சுக்கிரனுடைய பிரவேசமும், செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி புதன் கன்னியா ராசியினுடைய பிரவேசமும் இந்த மாசத்துல வரப்போறது. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்னென்ன நடக்க போறது, பொதுவாக எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாம பார்ப்போம். ரிஷபராசிக்கு வருவோம். கார்த்திகை 2, 3, 4, ரோஹிணி, மிருகசீரிஷம் 1, 2. ஸோ இந்த ரிஷபராசிக்காரெல்லாம் இந்த மாசத்துல பார்த்தோம்னாக்கா ஓரளவுக்கு சொந்த தொழிலில் இருக்கிறவாள் எல்லாமே இந்த ரெண்டாவது பாதியில் ஸோ கொஞ்சம் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். இந்த முதல் பாதியில் பார்த்தாலாக்கா இந்த சொந்த தொழில் பண்ணுறவாள்லாம் கொஞ்சம் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே மாதிரி சில நேரத்தில் எல்லாமே சில பேர் செக்கை கொடுத்துருப்பா, அந்த ப்ரெசன்ட் பண்ணும்போது சார் இன்னைக்கு ப்ரெசன்ட் பண்ணாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன சின்ன ஒரு தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி த்ரூ கவர்மெண்ட் ரிலேட்டட் ஏதாவது கொரிஸ், இந்த income tax or sales tax, இந்த ஜிஎஸ்டின்னு சொல்ல மத்தல அந்த மாதிரி ஏதாவது ஒரு நோட்டீஸ் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கூட இவர்களுக்கு வரலாம். அதனால இந்த மாசத்துல கவர்மெண்ட் செக்டார் என்ன பண்ண வேண்டுமோ அதெல்லாம் இந்த டியூ டேட்டுன்னு சொல்ல மத்தல அதெல்லாம் பண்ணிட்டாக்கா ஓரளவுக்கு அரசாங்கத்தின் மூலியமாக சில இடையூறுகள் இல்லாமல் அதை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி கவர்மெண்ட் செக்டார் பிரைவேட் செக்டாரில் வேலை செய்கிற பற்றில இவாளுக்கெல்லாமே இந்த 17ஆம் தேதி வரை ஒரு ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எவ்வளவுதான் ஒரு வேலை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலையும் மேலதிகாரிகளுக்கும் இவங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளானது கொடுக்கும். அதே மாதிரி 23ஆம் தேதிக்கு பிறகு இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். இப்போ யாராவது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற முயற்சிகளில் வந்து அந்த லேண்ட் டாக்குமெண்ட் சொல்கிற பத்தெல்லாம் அதெல்லாம் ஒரு முறைக்கு பல முறை படிச்சுட்டு எல்லா டாக்குமெண்ட்ஸ் அதனுடைய வேண்டிய தேவைகள் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு தீர்மானம் பண்ண பிறகு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு போனால் இவர்களுக்கெல்லாம் சில இடையூறுகள் இல்லாமல் அதை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ குழந்தைகளுக்கு நம்ம வந்தோம்னாக்கா இந்த மாசத்துல புதனுடைய சஞ்சாரம் குருவனுடைய பார்வையும் அனுகூலமாக இருக்கிறதுனால படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே இந்த மாசத்துல நல்ல மார்க்குகள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் ரொம்ப டல் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்ல பார்த்தா அவளுக்கும் சரி, இந்த பிலோ மார்க் அப்படின்னு சொல்லுவா, அந்த மாதிரி குழந்தைகள் எல்லாமே இந்த மாசத்துல ஓரளவுக்கு இந்த எபவ் ஆவரேஜ் அப்படின்னு சொல்றதுக்கும் நல்ல படிக்கக்கூடியவெல்லாம் இந்த மேத்தமேட்டிக்ஸ், இந்த பிசிக்ஸ் அதில் நல்ல அதிகமான மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த குழந்தைகளுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி எந்த விதமான மேலே படிக்கணும், வெளிநாட்டுக்குண்டான முயற்சிகள் எடுக்கணும், அந்த முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் 23ஆம் தேதிக்கு பிறகு அந்த முயற்சிகளான எடுத்தால் தடங்கள் இல்லாமல் அது விசாவாக இருக்கட்டும், அங்கே டிராவல் பண்ணி அங்கே போகக்கூடிய காலத்தில் ஒரு நல்ல சப்போர்ட், மனசனுடைய அனுகூலத்திலையும் எடுக்கக்கூடிய காரியங்களில் தடங்கள் இல்லாமல் நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அந்த குழந்தைகளுக்கு வந்து கிடைக்கும். அப்புறம் இந்த குடும்பத்தில் நம்ம எடுத்தோம்னா இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் ஏதாவது சின்ன சின்ன ஒரு இடையூறுகள், அதாவது சகோதரர்கள் மூலியமாக சில இடையூறுகளை சந்திக்கக்கூடிய நேரத்தை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி கூட பிறந்தவாளுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்ல மத்தல, இவ சொல்றது கரெக்டாக இருந்தாலும் அவர்களுடைய கண்ணுக்கு அது தவறாக தென்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது கொடுக்கும். அதனால இந்த மாசம் முழுக்க யாரோட பேசினாலும் எப்பேற்பட்ட ஒரு வார்த்தைகளை இருந்தாலும் ரொம்ப யோஜனை பண்ணி நிதானமாக தன்னுடைய வார்த்தைகளை கொடுத்தா ஓரளவுக்கு சில அவப்பெயர்கள் இல்லாமல் அதுலேருந்து கொஞ்சம் இவ தப்பிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது கிடைக்கும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு எடுத்தோம்னாக்கா இந்த ஷேர் மார்க்கெட்டில் இந்த மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறது வரலாம். சில நேரத்தில் சில லாசஸ்ன்னு சொல்ல மத்தல, ஸோ அந்த மாதிரி ஒரு லாஸ் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஸ்பெக்குலேஷனில் ஈடுபடுறவாளுக்கு கொடுக்கலாம். அதனால இந்த 22ஆம் தேதி வரை அதில் கொஞ்சம் கவனமாகவும், 23ஆம் தேதியிலிருந்து ஓரளவுக்கு ஒரு ஸ்பெகுலேட்டிவ் ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி சில பேருக்கு வேலையில ஒரு இடமாற்றத்தையும் இந்த மாசத்துல எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த இடமாற்றமானது அதிகமான தூரத்தில் இல்லாமல் அவ இருக்கக்கூடிய இடத்துல அருகாமையில் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒர்க் ப்ரெஷரில் மாத்திரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில பேருக்கு வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கொடுக்கும். அதே மாதிரி யாராவது சில பேருக்கெல்லாம் விசா வந்து போக முடியாமல் சில பேர்லாம் வெயிட்டிங் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி வெயிட்டிங்கில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த மாசத்துல வெளிநாடுக்கு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். சில பேர்லாம் சில பேர் பிஆர் எதிர்பார்த்துட்டு இருப்பான், சில பேருக்கு விசா எக்ஸ்டென்ஷன் வரலன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பான். அந்த மாதிரி எதிர்பார்க்கிறவாளுக்கு எல்லாமே இந்த மாசத்துல அதெல்லாம் கைகூடி வரக்கூடிய ஒரு அனுகூலமான நல்ல மாசம்னு சொல்லலாம். அதனால வேலை செய்யறவளுக்கு அந்த ஐடி செக்டார்னு சொல்ல மாட்டல, அதில் யாரெல்லாம் ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறாளோ அவளுக்கெல்லாம் அந்த ஃபாரினுக்கு சென்று வரக்கூடிய ஒரு காலங்கள் வந்து கொடுக்கும். வியாதிகள்னு எடுத்தோம்னாக்கா இந்த மாசத்துல இந்த சுகர் யாராருக்கெல்லாம் இந்த டயாபெட்டிஸ்ன்னு சொல்ல மாட்டல அவெல்லாம் கொஞ்சம் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரனுடைய மாற்றமானது 6ஆம் இடத்துக்கு ரிஷபராசிக்கு செப்டம்பர் 18ஆம் தேதியிலிருந்து வர்றதுனால கொஞ்சம் உடல் நலனை கவனமானது தேவை. எஸ்பெஷலி இந்த டயாபெட்டிக் சொல்ல மாட்டலாம் அவெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி இந்த 18ஆம் தேதி முதல் அந்த தன்னுடைய ஆகாரத்தில் கொஞ்சம் கவனமானது தேவை. ஸோ சில சமயத்தில் ஸ்டமக் அப்செட்டுன்னு சொல்ல மாட்டலாம், இந்த ஃபுட் பாய்சன் அப்படின்னு சொல்லுவா, அதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் 18ஆம் தேதியிலிருந்து வரலாம். ஸோ அந்த 18ஆம் தேதியிலிருந்து அந்த மாதம் முழுக்க வெளியில எங்கே ஒரு ஆகாரம் உண்ணக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தால் கூட கொஞ்சம் நிதானமாக இருந்தால் ஓரளவுக்கு அந்த கெடுதலையும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். சில பேருக்கு இந்த ஸ்கின் சம்பந்தமான ஒரு அலர்ஜின்னு சொல்லலாம், அல்லது கண்ணு சம்பந்தப்பட்ட ஒரு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாசத்துல அதிகமாக தென்படுறது. ஸோ அதனால இந்த ரிஷபராசிக்காரெல்லாம் இந்த மாசம் முழுக்க சூரிய நமஸ்காரமும் பிரதி ஞாயிற்றுக்கிழமையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகத்துக்கு வடக்கேத்தின் வந்தால்னாக்கம் இந்த கண்ணனுடைய உபாதையும் தோல் சம்பந்தப்பட்ட ஒரு வியாதிகளும் குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகளானது கொடுக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய பொதுவான ஒரு பலாபலன்களை ஒரு நல்லது கெடுதல் ரெண்டையுமே நாம் பார்த்தோம். ஸோ நம்மளுடைய ஹியூமன் நேச்சர் நல்லது வரும்போது நமக்கு சந்தோஷத்தையும், ஒரு கெடுதல்னு வரும்போது நமக்கு ஒரு பயத்தையும் கொடுக்கும். This human nature. So அதை பற்றி யாருமே கவலைப்பட வேண்டாம். ஸோ நீங்களெல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துன்னு போய் அதை வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதத்தில் இந்த நமக்கு அனுகூலமாக இருக்கா, ஒரு காரியத்தை நம்ம ஆரம்பிக்கலாமா, இதெல்லாம் நமக்கு நல்லபடியாக நடக்குமா அப்படிங்கிறத ஒரு வாட்டி நீங்கள் காமிச்சிட்டு ஒரு முடிவெடுத்தோன்னா அந்த முடிவு எல்லாமே வாழ்க்கெல்லாம் ஆரோக்கியமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக ஆண்டவன் வந்து கொடுப்பார். அதே மாதிரி இந்த மாசத்துல என்ன விசேஷம் கேட்டான்னாக்கா, எல்லாருமே இந்த பெரியவாளை நினைக்கக்கூடிய மகாலய பட்சம் அப்படிங்கிற அந்த 15 நாள் வர்றது. ஸோ யாரெல்லாம் இந்த பெரியவாளுக்கு திதி கொடுக்கறதுன்னு சொல்லுவா. மிச்ச நேரத்தில் சில சமயத்தில் பேர் கொடுத்துருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால விட்டு போயிருக்கலாம். அந்த மாதிரி விட்டு போனதாக இருந்தாலும் நடக்க முடியாமல் இருந்திருந்தா கூட அதை எல்லாத்தையுமே இந்த 15 நாள் மகாலய பட்சம்னு சொல்ற மத்தில அந்த காலகட்டத்தில் பண்ணினால் அந்த பித்தர்களுடைய எப்பேர் சில பேர் சொல்லுவா பிதர்கள் சாபம் இருக்கு அப்படிம்பா. அந்த மாதிரி பித்தர்கள் சாபங்கள் எல்லாமே விலகி அந்த மூதாதனுடைய ஆசீர்வாதமானது அந்த குடும்பத்துக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்பேற்பட்ட மகாலயபட்சம் வருது. அதனால எல்லாருமே அந்த முன்னோர்களுக்கு பண்ண வேண்டிய அந்த முன்னோர் கடன்னு சொல்லுவா பத்தில, அதுவும் ஒரு கடன்னு தான் சொல்லுவா. அதை நிச்சயமா பண்ணினா நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். அதை விட இன்னொன்று என்னன்னு பார்த்தோம்னாக்கா, எல்லா விதமான கஷ்டத்தையும் நிவர்த்தி பண்ணணும்னு பார்த்தல, அதுக்கு தான் விநாயகர். அப்பேற்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தியும் இந்த மாசத்தினுடைய ஆரம்பத்தில் வர்றதுனால விநாயகனுடைய வழிபாடை முடிச்சுண்டு அடுத்தது பெரியவானுடைய ஆசீர்வாதத்தையும் இவ எடுத்துனாக்கா எந்த விதமான கஷ்டங்கள் வரலாம், வராம போகாது. அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வரக்கூடிய சக்தியை அந்த கிரகங்கள் இவர்கள் மூலியமாக எல்லாருக்கும் கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் எல்லாரும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அதை வந்து ஷேர் பண்ணி அதையும் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அவர்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும். நம்ம சொல்லும் பத்தில யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு சொல்லுவா. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு இன்பம் எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியானது கிடைக்கும். அதனால நீங்கள் எல்லாமே இந்த சேனல்ல பார்த்து எல்லார்கிட்டையும் எடுத்து சொல்லி எல்லா விதமான நன்மைகளையும் அடையறதுக்கு நான் நித்தியமாக வணங்கக்கூடிய என்னுடைய ஸ்ரீ பாலகுருநாதன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.